மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம்மா. எல்லாத்துக்கும் காலை வணக்கங்க.
மா சாமி கும்பிட்டாச்சா?
சாமி கும்பிட்டாச்சுமா. இன்னைக்கு அமாவாசையாச்சா, காலையிலேயே எல்லா வேலையும் முடிஞ்சதுமா. வாசலெல்லாம் கூட்டி எல்லாம் தொடச்சி விட்டுட்டு குளிச்சாச்சுமா. காலையில் டிஃபன் செய்ய போகிறோம்.
சரிம்மா, இன்னைக்கு காலைல டிஃபன் என்ன செய்ய போற?
இன்னைக்கு samba rava kichadi தாம்மா.
சரிம்மா, எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரியா எல்லாத்துக்கும்?
சரிம்மா. ஆமாம்மா, இன்னைக்கு எல்லாம் சொல்லித்தர போகிறேம்மா.
சரிம்மா.
என்னோட ஸ்டைலில் சொல்கிறேம்மா.
சரிம்மா, ஓகே, பார்த்துடலாமா?
பார்க்கலாமா? வாம்மா போகலாம்.
வாம்மா. ம், சொல்லு, ஸ்டார்ட் பண்ணு.
samba rava கிச்சடிக்கு என்ன தேவையான பொருட்கள் என்னென்னா, பெரிய வெங்காயங்க, பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை, கேரட் பீன்ஸ், பட்டாணி, சம்பா ரவைங்க. ஒரு கப்பு சம்பா ரவைங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வடைச்சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேங்க. எண்ணெய் காயிட்டும். கொஞ்சம் கடுகு போட்டேங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுந்த பருப்பும் போட்டுக்கிறேன். போட்டேங்க. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டுங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. உப்பு போட்டுங்க. கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பின்னாடி கேரட் பீன்ஸு பட்டாணி எல்லாம் போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா வதங்கிருச்சுங்க. கேரட் பீன்ஸ் பட்டாணி போட்டுக்கிறேங்க. வெறும் சம்பா ரவையில செஞ்சு கொடுத்தாங்க சில பேர் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. காய்கறி எல்லாம் போட்டா நல்லா கலரா இருந்துச்சுன்னா சாப்பிட்டுக்குவாங்க. சில பேர் காய்கறி இதெல்லாம் கேரட் பீன்ஸ் திங்க மாட்டாங்க. அப்ப நம்ம சம்பா ரவையில போட்டு கலந்து கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இருக்காங்க.
அதெல்லாம் ஒரு
காய் லேசா வேகறதுக்கு லேசா தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சிருக்கேங்க. ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். அப்படியே கிளறி கொடுத்துக்கலாங்க. கிளறி கொடுத்து அப்புறம் கொஞ்சம் மூடி வச்சுக்கலாங்க. வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க.
வெந்துருச்சு. தண்ணி ஊற்றிக்கலாங்க. கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன், 2 கப்பு தண்ணி ஊற்றுறேங்க. தண்ணி கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டோங்க, கொதிக்கட்டும். சில பேர் கரம் மசால் போடுவாங்க, பட்டை சோம்பு, பெருஞ்சீரகம் எல்லாமே போடுவாங்க. நான் இப்படி தான் செய்வேங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. தண்ணி கொதிக்குதுங்க. ரவை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
என்னம்மா ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுமா. சுட சுட samba rava உப்புமா ரெடி. சுட சுட இது ரொம்ப ஹெல்த்தியானது, நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன்னா samba rava கிச்சடியும் தயிர்.
மா சமையல்லாம் முடிஞ்சா?
முடிஞ்சுப்பா, சமையல்லாம் செஞ்சுட்டேன். சாப்பிடலாம். இப்போ கத்தி எடுத்துட்டு போய் இலைய எடுத்துட்டு வந்து சாப்பிடலாமா?
சரிம்மா, இன்னைக்கு இலையில தான் சாப்பிட போகிறோமா?
ஆமாம்மா.
இன்னைக்கு என்னென்ன சமைச்ச?
இன்னைக்கு வெள்ளை சாப்பாடுப்பா. முருங்கைக்காய் குழம்பு, கத்திரிக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், ரசம், தயிர்மா, ஊறுகாய் வச்சுக்கலாம். அப்பளம் பொரிக்கணுமா. இலைய எடுத்துட்டு வந்து அப்பளம் பொரிச்சுக்கலாம்.
சரிம்மா, போலாமா?
போகலாமா, போய் இலைய எடுத்துட்டு வந்துக்கலாம்.
பயங்கர வெயில் போல.
ஆமாம்மா, நம்ம வீட்லயே வாழை மரம் இருக்குல்லம்மா,
அதனால அதுலயே
அதுலயே அறுத்துக்கலாம். ஹைட்டா இருக்கு எட்டுமா. சரி, இது இது அறுத்துக்கலாமா?
ஸ்டூல் எடுத்துட்டு வரட்டாமா?
ஸ்டூலெல்லாம் வேண்டாம்ப்பா, ஈனர் மரம்.
நான்வெஜ்ஜுக்கு சரியான இலை போல.
வெஜ்ஜுமா.
தக்காளி பழுத்திருக்குமா, பறிச்சுக்கலாம். காயாயிருச்சு. காலையிலேயே 4-5 காய் பறித்தேன். சரி போகலாமா? சரி வாமா, வெயிலுக்கு சாப்பிட்லாம். அம்மா இலை எடுத்துட்டோமா,
ஓகேம்மா, சாப்பிட்லாமா?
அப்பளம் பொரிச்சுக்கிறோம்மா.
சரி, அப்பளம் பொரிம்மா, சாப்பிட்றலாம்.
சரிம்மா.
இலை எங்கிருந்து எடுத்துட்டு வந்த?
மரத்துலதாம்மா.
சரிம்மா, நல்ல ஒரு யூஸ் தான் வாழை மரம்.
ஆமாம்மா, வாழை மரம் வச்சா தண்டு இருக்கு, பூவு இருக்கு, இலை இருக்கு, பழம் இருக்கு, எல்லாமே இருக்குமா அதுல.
பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு.
ஆமாம்மா, நம்மளுக்குன்னு இல்லை, வாழை மரம் வைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே.
சரிம்மா, ஓகேம்மா. அப்பளம் போட்டுறியாம்மா?
அப்பளம் போட்டுக்கிறோம். அப்பளம் போட்டோமா, போட்டு எடுத்துக்கலாம்.
சரிம்மா. போட்டிருக்க
ரொம்ப பெரிய அப்பளம்மா, அதனால ரெண்டா கட் பண்ணி இந்த ஒரு அப்பளத்துலயே பார்த்தியா ரெண்டா வருது, அதனால கட் பண்ணிட்டேன்.
டெல்லி அப்பளம் மாட்டு இருக்குதுமா.
டெல்லி அப்பளம் இல்லைம்மா, அப்பளம் பெரிய.
இதுலயே மிளகா பொடி போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்ல.
இல்லைம்மா, சாதா அப்பளம் தான், ஆனால் பெரிய அப்பளம். பார்த்தியா எப்படி வருது
அப்பளம் ரெடி.
அப்பளம் ஆயிடுச்சுமா. என்ன சாப்பிடலாமா?
ஓகேம்மா, சாப்பாடு போட்டாச்சாம்மா?
உப்பு இலை போட்டுமா, இலை போட்டு உப்பு ஊறுகாயெல்லாம் வச்சுட்டேன். சாதம் சாப்பாடு போட்டுமா, சாம்பார் ஊற்றிக்கலாம். சாம்பார் ஊற்றிட்டோமா, உனக்கு ஊற்றுட்டுமா?
எனக்கும் ஊற்றிடுமா கொஞ்சம்.
சரிம்மா. பொரியல் வச்சுக்கலாம்.
ம், என்ன பொரியல்மா அது?
இது வாழைக்காய் பொரியலுமா. உன்னோட இலை பெரிய இலையா இருக்கு.
அதுமா அது என்ன பொரியல்மா?
இது கத்திரிக்காய் பொரியல்மா. கத்திரிக்காய் பொரியல். அப்பளம் வச்சுக்கலாம்.
ஆ சரிம்மா.
அப்பளம் வச்சுக்கலாமா?
இன்னைக்கு ஒரு புடிதான்.
புடி இல்லைம்மா. சரிம்மா, சாப்பிட போகிறேம்மா.
சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
தண்ணி மோந்துட்டு வந்து வச்சுக்கிறேம்மா.
ம் சரிம்மா. என்னம்மா இன்னைக்கு கீழே உட்காந்து சாப்பிட்ற? உட்காந்துக்குவியா?
உட்காந்துக்குவோம்மா, கீழே உட்காந்துக்கிறோம்.
ஈட்டிங் சேலஞ்ச் வச்சிடலாமா உனக்கு ஒரு நாளைக்கு?
வைக்கலாமா? என் கூட நீ சாப்பிடுவியா? சரிம்மா, சாப்பிட்றேம்மா.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்குமா சாம்பார்? நல்லா இருக்கு.
சரிம்மா.
நான் வச்ச சாம்பார் தானே.
சரிம்மா,
சரிம்மா, சரி வாம்மா சாப்பிடலாம்.
சாப்பிடு. சரியா? நானும் சாப்பிட்றேன். ஓகேவா? சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம். சரியா? அம்மா, இன்னும் என்ன சாப்பிட்டு முடிக்கலையாட்டு இருக்குது?
சாப்பிட்டாச்சுமா, முடிஞ்சுதுமா.
முடிஞ்சா எந்திரிக்க முடியுமா?
எந்திரிச்சிருவேம்மா.
சரிம்மா. எப்படி இருக்கு சமையல்? நீ செஞ்ச சமையல்
நல்லா இருக்குதும்மா, நல்லா இருக்குதும்மா.
என்ன அழுகிறியாட்டு இருக்குது அம்மா?
கத்திரிக்காயில கொஞ்சம் காரமாயிடுச்சு.
ஐயோ, என் காமெடி தான். வடை பாயசம் தான் மிஸ்ஸிங்க.
ஆமா, அது செய்யலாமா?
சரிம்மா, சரி சாப்பிட்டு ரெஸ்ட் ஆ நீ.
ஆமாம்மா.
சரிம்மா.